வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Akil nursery garden. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அராபிக் பன்னீர் தாங்க. இந்த அராபிக் பன்னீரில் வந்து பார்த்திங்கன்னா லை அதாவது பேபி பிங்க் பன்னீர்னு சில பேர் வாட்ஸ்அப் பண்ணி என்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த பன்னீர் தாங்க இது. சூப்பராக நல்லா பேபி பிங்க்கில் பூக்கக்கூடியது தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூட்டு, நாலு மொட்டு, அஞ்சு மொட்டு கூட ஒன்றாவே வந்துருங்க. ஒரு கிளையிலே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சஸாக நிறைய பூ வைக்கக்கூடியதாக நம்மக்கிட்ட வந்து எப்போயுமே இது அஞ்சு லிட்டர் கவரில் பார்த்திங்கன்னா இப்போது அவைலபிளாக இருக்குங்க. இது இப்போ மட்டும் இல்லைங்க, எப்போயுமே நம்மக்கிட்ட வந்து இது ஸ்டாக் வச்சுட்டே தான் இருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த ரோஸ் எல்லாமே. ஏன்னா இது நம்மளோட சிக்னேச்சர் மாதிரிங்க. ஸோ அதனால் இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இல்லைங்க, எப்போவுமே வெறும் அறுபது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா அதே ரோஸ் தாங்க உங்களுக்கு. ஓ மேக்ஸிமம் ரெண்டு மூணு பிரான்ச் எல்லாமே பட்டிங் பிளான்ட் தாங்க உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு மொட்டோட தான் வந்துடும். இது பூ முடிஞ்ச உடனே கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பூ நல்லாவே சூப்பராக வருங்க இதெல்லாம். இது மட்டும் இல்லைங்க, பக்கம் இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம not rose இருக்குங்க. நம்ம நாட் ரோஸும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்கு டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. லீஃப்லேருந்து பார்த்திங்கன்னா பூ மொட்டு வரைக்குமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இதோட மொட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக முள் இருக்கிற மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம not rose, நம்ம டார்க்காக பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க. உங்களுக்கு நல்லா ஒத்து பார்த்தாவே தெரியும். அந்த பூ மொட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக முள் இருக்கிற மாதிரியே இருக்கும். நல்லா ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய பூ தாங்க. இந்த ரோஸும் நம்மக்கிட்ட இப்போது ஃபைவ் லிட்டர் கவர் தாங்க இருக்குது. அதாவது அஞ்சு கேஜி கவர்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து அஞ்சு லிட்டர் கவர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒம்பதுக்கு பத்து சைஸ் பெரிய கவர் தாங்க. இது வந்து பூ பாருங்கள், அவ்வளோ டார்க்காக சூப்பராக இருக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா டிஏ தேர்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணாலே இந்த ரோஸ் தாங்க காட்டும். ஏன்னா இது டிஏ வெரைட்டின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது டிஏ தேர்ட்டி ஒன்னு நீங்கள் பார்த்தாவும் உங்களுக்கு இதுதான் காட்டும். இந்த ரோஸ் எல்லாமே நம்மக்கிட்ட எப்போவுமே அறுபது ரூபாய்க்கு மட்டும்தாங்க உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை பிளான்ஸ் வேணாலும் ஆர்டர் பண்ணலாங்க. ப்ரொஃபஷனல் அண்ட் எம்எஸ்எஸ் கொரியர் ரெண்டுத்துலையுமே நாங்கள் சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு ஒன்றே ரீச் ஆகிட்டே இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.